Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் நலம் புனைந்துரைத்தல்.
குறள் எண் ஆயிரத்து நூற்றி பனிரெண்டு. மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று.
மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று.
மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று. பூக்களைக் கண்டு மயங்கும் மடநெஞ்சே, உனக்கு தெரியாதா? நான் மட்டும் காணும் என் காதலியின் கண்களுக்கு பலரும் காணும் இப்பூக்கள் ஒப்பாகா என்று.